பயணம் மதுரையிலேருந்து ஆரம்பித்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஈரோட்டில் நடக்க இருக்குங்க. உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களுக்காக காண மக்கள் தலைவருடைய ரத யாத்திரை, அதுக்காக இன்றைக்கி மதுரைக்கு வந்திருக்காங்க. அந்த வகையில் உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் மகிழ்ச்சி. வேறு எதுவும் கேட்கணுமா?
சார், இந்த ஆயிரத்தி எழுநூறு கோடி வந்து கொரிய நிறுவனம் வந்து இப்போ ஆந்திராவுக்கு போயிருக்கு. தமிழ்நாடு முதலீடு செய்ய இருந்தாங்க, இப்போ ஆந்திராவுக்கு போயிட்டாங்க.
ம்
இதை எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாடு முதல்வர் சுற்றுப்பயணம் போயிட்டு வராங்க.
எப்படி பார்க்குறது? கவலையோடு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரணும். அப்போ தான் நம்ம வந்து நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர முடியும், நம்ம நாடு டெவலப் ஆகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து அதற்கு உரியவங்க தான் இதற்கான பதில் சொல்லணும். பட் வருங்காலத்தில் நல்ல நல்ல திட்டங்கள், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டுக்கு வரணுன்றது தான் தேமுதிகவின் நிலைப்பாடு. அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எஸ்ஐஆர் திருத்த சட்டத்துக்கு திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்போ கொடுக்க ஃபார்ம் விநியோகம் பண்ணும்போது அவங்களே கட்சிக்காரங்களே போய் எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணி ஃபில்அப் பண்ணி கொடுக்குறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் நான் நேற்றே ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கேன். பல ஆண்டுகளாக முறைகேடு நடக்குதுங்க. தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து டிசிஷன் எடுத்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கணும். அதனால் எஸ்ஐஆர் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடியுரிமை பெற்ற எல்லாருக்குமே அந்த வாக்குகள் வந்து உரிய முறையில் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் தேமுதிகவின் நிலைப்பாடு.
எஸ்ஐஆரை கண்டிச்சு மேடம், எஸ்ஐஆரை கண்டிச்சு தமிழ்நாடு முழுவதும் தவெக ஆர்ப்பாட்டம் பண்ணுது.
அவங்க கட்சி பண்ணுறாங்க, அதனால் அதை பற்றி எனக்கு ஒன்றும் கருத்து
தூய்மை பணியாளர்களுக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யாரு கூட கூட்டணி?
அது இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன், கடலூர் மாநாட்டில் அந்த டிசிஷன் நாங்கள் எடுத்தோம்.
தூய்மை பணியாளர்களுக்கு வந்து மூன்று வேளை உணவுன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் அவங்களுக்கான பணி நிரந்தரம், அந்த ஊதிய உயர்வு கொடுத்தாலே போதுமான.
தூய்மை பணியாளர்களுக்கு முதல் ஆதரவு கொடுத்ததும் குரல் கொடுத்ததும் தேமுதிக. அதனால் நிச்சயமாக நான் என்ன சொல்கிறேன்னா, வெறும் உணவு கொடுக்கறதுனால மட்டும் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகாது. ஏன்னா நான் பர்சனலாக அவங்களோட பேசியிருக்கேன். அதனால் அவங்க ஆர்ப்பாட்டத்தில் எல்லாம் நான் நேரடியாக போய் கலந்து கொண்டிருக்கேன். அவங்களுடைய தேவை என்ன என்பதை அரசு நிச்சயமாக செய்து தரணும் தான் நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
திமுகவிற்கு எதிரான வாக்குகள் பிரியும்.
இல்லைம்மா, மீட்டிங் டைம்.